இது வரைக்கும் நீங்கள் நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோக்கள் தினந்தோறும் உங்களுக்கு வந்து
யூடியூப் தளத்தினுடைய பார்வையாளர்களுக்கு நம்முடைய பயிற்சி வகுப்புகள் தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வரக்கூடிய ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தலைநகரம் Chennai யில் ஒரு பயிற்சி வகுப்பை மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த பயிற்சி வகுப்பிற்கு வர விரும்பக்கூடிய நல்ல உள்ளங்கள், தகவல் ஆர்வலர்கள் மற்றும் இந்திய குடிமக்கள் அனைவரும் இந்த திரையில் காணக்கூடிய எண்ணுக்கு உங்களுடைய அழைப்பை அழைத்து நான் அந்த நிகழ்ச்சிக்கு வருகிறேன் என்ற உங்கள் பதிவை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியை குறித்து நம்முடைய காமன் மேன் உங்களோடு உரையாடுவார்.
ஆ ரொம்ப சந்தோஷம் தலைவா. இப்போ என்னன்னா, எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க, எத்தனை மணிக்கு முடிக்கிறீங்க, அதை சொல்லுங்க.
ஆஹ் அதாவது இந்த நிகழ்ச்சி என்பது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைநகரத்துல, அதுவும் சுதந்திர தினத்தை கொண்டாடும் விதமாக, நம்ம ஆகஸ்ட் பதினஞ்சு வந்து சுதந்திர தினம் வருது. சோ அதை கொண்டாடும் விதமாக ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே தமிழ்நாடு முழுவதும் பயிற்சி வகுப்பு போட்டிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுல குறிப்பா தலைநகரில் நடக்கக்கூடிய ஆகஸ்ட் பதினொன்னு நிகழ்ச்சி என்பது காலை ஒன்பது முப்பதுக்கு அது வந்து துவங்கி மதிய உணவு கொடுக்குறாங்க. அதே போல மாலை ஐந்து வரைக்கும் அங்க வரக்கூடியவங்களோட சந்தேகங்களை தீர்க்கக்கூடிய நிகழ்ச்சி என்று ஒரு மிகச்சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாட்டை அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் செய்து கொண்டிருக்காங்க. வாங்க, Chennai யில் சந்திப்போம்.
அனுமதி, உணவு,
உணவு அங்க உண்டு, அனுமதி வந்து கட்டணம் எதுவும் கிடையாது.
ஆ அதை சொல்லிடுங்க
ரொம்ப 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 சந்தோஷமா வர்றீங்க, RTI கத்துக்கிறீங்க. உங்களுடைய சேவைகளை, அரசினுடைய தேவைகளை RTI மனு மூலமாக எளிதில் வென்றெடுக்க வாருங்கள் Chennai க்கு. Chennai யில் சந்திப்போம். மகிழ்ச்சி.
கண்டிப்பா வந்து. ஏன்னா நிறைய பேர் வந்து அடிக்கடி என்ன கேட்குறீங்கன்னா, Chennai யில் எப்போ நீங்கள் நடத்துவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஸோ உங்கள் ஏரியாவுக்கு வரும்போது அந்த வாய்ப்புகளை நீங்கள் தவற விட்டுறக்கூடாது. திரையில் தோன்றக்கூடிய அந்த எண்ணுக்கு வந்து நீங்கள் அழைத்து முன்பதிவு செஞ்சிருங்க. முன்பதிவுனா கட்டணம் கிடையாது. நீங்கள் முன்பதிவு செஞ்சுட்டீங்கன்னா எத்தனை பேர் வருவீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி முன்கூட்டியே சொல்கிறோம்.
இவர்தான் இவர்தான் நீங்க பண்ணக்கூடிய போன் எல்லாம் அட்டன் பண்ணக்கூடியவர் திரு யூசுப். அவருடைய எண் தான் திரையில இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மகிழ்ச்சி.
குறிப்பு, இதுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது, முற்றிலும் இலவசம். மதிய உணவும் இலவசமா வழங்கப்படும். அதனால் நிச்சயமா வந்து கலந்துக்கோங்க. ஒரு நாள் பயிற்சி உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்.
Chennai, செங்கல்பட்டு, விழுப்புரம் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மாவட்ட உறவுகள்லாம் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும். மகிழ்ச்சி.
நாம் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது விமர்சனம் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற தகவல்களை மற்ற நண்பர்களுக்கு தெரியப்படுத்தணும், அவங்களும் இந்த தகவல் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்முடைய தனி ஒருவன் யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நண்பர்கள்ட்ட நம்முடைய சேனலை கொண்டு போய் சேருங்க. நன்றி, வணக்கம்.